DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மயிலம் அப்படிங்கிற திருத்தலம். இந்த மயிலம் திருத்தலம் ரொம்ப அற்புதமான, ரொம்ப பழமையான முருகப்பெருமான் ஆலயம். திண்டிவனத்திலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில், பாண்டிச்சேரியிலேருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஆலயம். இந்த மலையை பார்த்தாலே ஒரு மயில் தனது தோகையை விரித்தது போல காணப்படும். பொம்மபுர ஆதீனம் அப்படிங்கிற ஆதீனத்தினுடைய மேற்பார்வையில் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய முதல் ஆதீனம் யாருன்னா பாலசித்தர். அந்த பாலசித்தரை பற்றி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு தென்னகத்தில் இறை வழிபாடானது ஓங்க வேண்டும் என்பதற்காக சிவபெருமானே இந்த சங்கு கண்ணருங்கிற தனது சிவகணங்களின் தலைவர் ஒருவரை பூலோகத்திற்கு அனுப்பிச்சு வச்சார். அவர் தான் பாலசித்தராக அவதாரம் பண்ணினார். 10 வயசுல தோன்றினார்னு பார்த்தோம். நாரத மகரிஷியின் அறிவுரைப்படி இந்த பாலசித்தர் எங்க தவம் பண்றார்? மயிலம் மலையில வந்து தவம் பண்றார். மயிலம் மலையில, இந்த மலையில தவம் இருக்கார். 35 வருஷமாச்சு. ஆனா காட்சி கொடுக்கல. முருகப்பெருமான் காட்சி கொடுக்கல. சோதனை இல்லையா? இத்தனை தூரம் ஒரு சிவகணங்களுடைய தலைவர், அவருக்கே முருகப்பெருமான் காட்சி தரல அப்படின்னா என்ன சொல்றது? என்ன பண்றார் பாலசித்தர்? தனது தவத்தை இன்னும் கொஞ்சம் கடுமை பண்றார். எப்படி கடுமை? 4 பக்கம் நெருப்பு, நெருப்புக்கு மத்தியில் உட்காந்து தவம் பண்றார். நீங்கள் காஞ்சி காமாட்சி கதை தெரியும் உங்களுக்கு. இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா மாங்காடு காமாட்சி, காஞ்சி காமாட்சிக்கு முந்தி மாங்காடு காமாட்சி. இந்த மாங்காடு காமாட்சி வந்து சிவபெருமானை அடைவதற்காக தவம் இருக்கிற போது சிவபெருமான் தனக்கு காட்சி தரலைங்கிறதுனால திடீர்னு என்ன பண்ணுவாங்க, ஒரு பஞ்சாக்கினி அக்னிக்கு மத்தியில் உட்காந்து தவம் பண்ணுவாங்க. அப்புறம் ஊசி முனையில் நின்று தவம் பண்ணுவாங்க. நம்ம நிறைய படிச்சிருக்கோம் அந்த ஆலயத்தினுடைய தலபுராணத்தில். அதே போல் இந்த பாலசித்தர் என்ன பண்ணுறார், 4 பக்கமும் நெருப்பை முட்டி உட்காந்து தவம் பண்ணுறார்.
பகவான் காட்சி கொடுக்கல, முருகப்பெருமான் வரல. என்ன பண்றாராம் பாலசித்தர், என்னடாது முருகப்பெருமானை நினச்சி நம்ம இத்தனை வருஷமாக தவம் இருக்கோம், முருகப்பெருமான் நமக்கு காட்சி கொடுக்கலையே, நம்ம வள்ளி தெய்வானிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம், நம்ம கோரிக்கையை அங்கே சொல்லுவோம் அப்படின்னு முடிவெடுக்கிறாராம். இதில் என்ன சூட்சுமம் அப்படின்னா, என்னத்தான் ஒரு குடும்பத் தலைவர் அப்படின்னாலும் ஒரு குடும்பத் தலைவருடைய பேர் ரேஷன் கார்டில் முதல்ல இருந்தாலுமே அந்த குடும்பத்தில் யாருக்கு செல்வாக்கு, யாருக்கு வாய்ஸ் அதிகம், யார் சொல்கிறது செல்லுபடியாகும்னா மனைவி சொல்கிறதும் செல்லுபடியாகும். இது எல்லா குடும்பத்திலையும் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். அவர் எப்பேற்பட்ட தலைவராக இருந்தாலும் சரி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். இங்கே பாருங்க, முருகன் அருள் பண்ணல, இறங்கி வரல. என்ன பண்றார்? தன்னோட பிளானை மாத்துறார். இவங்க ரெண்டு பேரை நினைச்சு தவம் இருக்கார், இவங்க ரெண்டு பேர்கிட்ட பிரார்த்தனை பண்றார். இந்த வள்ளியும் தெய்வானையும் என்ன பண்றாங்களாம், முருகன்கிட்ட சொல்றாங்க, ஏங்க உங்களை நினச்சி இவ்வளோ வருஷமாக தவம் இருந்திருக்கார் அந்த பாலசித்தர், நீங்கள் அவருக்கு தரிசனமே கொடுக்கலையே, அவர் இவ்வளோ வருஷமாக தவம் இருந்திருக்காரே, போதா குறைக்கு அக்னிக்கு மத்தியில் வேறு தவம் இருந்திருக்காரே, நீங்கள் ஏன் போகவே இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. இதே தான் ராமபிரான் கதையிலையும் நடந்தது. பத்ராச்சலம் ராமதாசர் கதையில் கோவில் கட்டுறதுக்காக ராஜாவுடைய பணம் எல்லாவற்றையும் செலவுபடுத்துவார். யார்? பத்ராச்சலம் ராமதாசர். ஹைதராபாத் நிஜாம் அந்த மன்னன் பிடிச்சி இவரை ஜெயிலில் போடுவான். 12 வருஷம் ஜெயிலில் இருப்பார் பத்ராச்சலம் ராமதாசர். ராமா ராமா ராமா, உனக்காகத்தானே கோவில் கட்டினேன், உனக்காகத்தானே எல்லா பணத்தையும் செலவழித்தேன், நான் எனக்காக ஒரு பைசாவை பயன்படுத்தினேனா, என்னை அப்படி ஜெயிலில் வச்சு அழகு பார்க்குறியே, 12 வருஷம் ஆயிடுத்து அப்படின்னாராம். ராமன் மனசே இறங்கலை. ஒரு நாள் என்ன பண்ணுறாராம் பத்ராச்சலம் ராமதாசர், சீதாதேவிட்ட பிரார்த்தனை பண்ணுறாராம். சீதாதேவிட்ட சொல்கிறாளாம், ஏம்மா நீயும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கியா, உன் புருஷன்ட்ட இவ்வளோ வருஷமாக சொல்கிறேனே, நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொன்னோன்னே சீதாதேவி ராமர்கிட்ட சொல்லி ராமர் வந்து அவரை மீட்டதாக நம்ம படிக்கிறோம். இங்கே பாருங்க, முருகன் வரலேங்கிறதுனால வள்ளி தெய்வானகிட்ட பிரார்த்தனை பண்றார், தவம் இருக்கார். அந்த ரெண்டு பேரும் முருகன் கிட்ட சொல்றாங்க, ஏங்க கொஞ்சம் மனசு இறங்குங்கள, அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ ஒன்றும் சொல்ல வேணாம், நீ கொஞ்சம் டைம் போகட்டும். யார்? முருகன் சொல்கிறார். இந்த ரெண்டு பேருக்கும் என்ன கோபம் வள்ளிக்கும் தெய்வானைக்கும் அப்படின்னா, இத்தனை வருஷமா தவம் இருக்கார், நம்மகிட்டையும் முறையீடு கொடுத்துருக்கார், ஆனால் நம்ம கணவர்கிட்ட சொன்னால் அவர் கேட்கலைங்கிற கோபத்தில் கோபத்தில் இந்த ரெண்டு பேரும் புறப்பட்டு வந்துட்டாங்க. எங்கிருந்து? முருகன் கிட்டேந்து புறப்பட்டு வள்ளியும் தெய்வ யானையும் மயிலம் வராங்களாம். மயிலத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இவர் தான் தவம் இருந்தார். இவங்க ரெண்டு பேரையும் பிரார்த்தனை பண்ணி வந்த உடனே இந்த ரெண்டு பேரும் பாலசித்தர்கிட்ட வராங்க. பாலசித்தர் பார்க்கிறார், வள்ளியும் தெய்வானையும் ரெண்டு பேரையும் வணங்குறார். அந்த ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, நாங்கள் ரெண்டு பேருமே உங்ககிட்ட மகள்களாக, உங்கள் குழந்தைகளாக நாங்கள் இருக்கணும்னு ஆசைப்படுறோம், நாங்கள் இங்கேயே கொஞ்ச நாள் இருக்கோம் அப்படிங்கிறாங்க. ரெண்டு பொண்ணுகளை வைக்கணும்னா ஒரு வீடு வேணும். இது முருகன் சம்பந்தப்பட்ட குழந்தைகள் வள்ளி தெய்வ யானை ஒரு பங்களாவை உருவாக்குறாராம். எங்க? மயிலத்தில். இவர்கள் வசிப்பதற்கு ஒரு மாளிகையை உருவாக்குகிறாராம். அந்த மாளிகையில் வள்ளியும் தெய்வானையும் காணப்படுகிறார்கள். அவர்களை பாதுகாக்கிறார் பாலசித்தர். ரெண்டு லேடிஸ் இருக்காங்கன்னா ஒரு எஸ்கார்டு வேணும் இல்லையா, ஒரு காவலுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? அந்த ரெண்டு பெண்களுக்கும் பணிவிடையும் செய்து காவலாக பாலசித்தர் இருக்கார். நாள் போயிட்டே இருக்கு. முருகப்பெருமான் எவ்வளோ நாள் பார்ப்பான்? வள்ளியும் தெய்வானையும் புறப்பட்டு வேற போயாச்சு. இப்போ முருகன் தனியாக இருக்கான். சரி, இவர்களை அடையக்கூடிய நாள் வந்து விட்டது. வள்ளியும் தெய்வானையும் கூட்டிட்டு வரணுங்கிறதுக்காக முருகப்பெருமான் எப்படி புறப்பட்டு வரானா? ஒரு ராஜா போல வரானா. எங்க? மயிலத்திற்கு. ஒரு ராஜா போல புறப்பட்டு இந்த மயிலத்திற்கு வந்தவுடனே ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கணவர் வரார். ஒரு வருஷம் கழிச்சு வரார்னா முதல்ல வந்திருக்கிற தன்னை ரிசீவ் பண்ண வந்திருக்கிற ஆட்களில் முதல்ல யாரை தேடுவான் கணவன்? தனது மனைவியை தேடுவான். ஏன்னா ஒரு வருஷமாச்சு பார்த்து, மனைவியோட முகத்தை பார்த்து ஓடி வந்து மனைவியை கண்டுபிடிச்சுப்பான். இங்கே பாருங்க, ரொம்ப நாள் கழித்து முருகப்பெருமான் வரான். வள்ளி தெய்வானை இருக்கக்கூடிய மாளிகைக்கு வரான். நேர மாளிகைக்குள்ளே போகிறான், அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கணும்னு. என்ன கோலம்? ராஜா கோலம். முருகனாக வரல. வாசல்ல பாலசித்தர் மறிக்கிறார். ஏன்னா யாரோ ராஜா, நீ எப்படி உள்ளே போக முடியும்? உள்ள வள்ளி தெய்வானை இருக்காங்க, என்னோட பாதுகாப்பில் இருக்காங்க, அவர்களுக்கு நான் தான் பணிவிடை செய்கிறேன், என்னுடைய அனுமதி இல்லாமல் நீ எப்படி உள்ளே நுழைய முடியும் அப்படின்னு மறிக்கிறார் பாலசித்தர். முருகப்பெருமான் அதாவது அந்த ராஜா அப்படி நிற்கிறார். ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்கிறதா, ரெண்டு பேருக்கும் யுத்தம் நடக்கு. என்ன தடுக்கிறதுக்கு நீ யார் அப்படின்னு ராஜா கேட்கிறார். நான் தடுப்பேன், நீ யார் உள்ள வர்றதுக்கு? ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்கிறது. யாருக்கு? பாலசித்தருக்கும் முருகப்பெருமானுக்கும். வள்ளி தெய்வானையுடைய அருள் இந்த பாலசித்தருக்கு இருக்கின்ற காரணத்தினால யாருக்குமே வெற்றி கிடைக்கலையாம். பாலசித்தருக்கும் வெற்றி கிடைக்கல, முருகனுக்கும் வெற்றி கிடைக்கலையாம். இந்த போர் அப்படி போயின்னு இருக்கு. இதன் பிறகுதான் பாலசித்தருக்கு தெரிகிறது, இவன் யாரோ சாதாரணமான ஆள் இல்லையேன்னு நினைக்கிறார். ஆனா தெரியல. அதன் பிறகு ஒரு கட்டத்தில் என்ன பண்றான், முருகப்பெருமான் வேலாயுதம் வீசுகிறான். தனது ஆயுதமான வேலை இந்த பாலசித்தரை நோக்கி வீசுகிறான். ஆனா பாலசித்தர் என்ன பண்றாராம், அப்படியே அசால்ட்டா பிடிக்கிறாராம், அந்த வேலை பிடிக்கிறாராம். என்ன காரணம்? வள்ளி தெய்வானையுடைய அருள் இவருக்கு இருக்கின்ற காரணத்தினால. அதை பிடிச்ச பிறகுதான் முருகப்பெருமானும் யோசிக்கிறான், ஓ, வள்ளி தெய்வானையுடைய அருள் இருக்கின்ற காரணத்தினால இப்படி நடக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு தனது சுய ரூபத்தை காட்டுகின்றானாம் பாலசித்தருக்கு. அப்பத்தான் தெரிகிறது, அரசனாக வந்து இந்த மாளிகைக்குள் நுழைந்தது ஒரு மன்னன் அல்ல, சாட்சாத் குமரக்கடவுள்னு தெரிஞ்சு அதன் பிறகு மன்னிப்பு கேட்டு அந்த முருகனுக்கு நமஸ்காரம் பண்றார் பாலசித்தர். அப்புறம்தான் சொல்றாராம், முருகா, உனது மனைவிகள் இருவரையும் உனது தேவியர்களை நான் தான் இத்தனை காலம் இங்கே வச்சிருந்தேன். நீ இதே திருத்தலத்திலேயே, எங்கே மயிலம் திருத்தலத்தில் இவர்களை மனம் புரிந்து கொள்ள வேண்டும், இங்கே திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இதே கோலத்திலேயே இந்த மயிலம் திருத்தலத்தில் நீ எழுந்தருள வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். முருகப்பெருமானும் சம்மதிச்சு அதே திருத்தலத்தில் வள்ளிக்கும் தெய்வானைக்கும் முருகப்பெருமானோட திருக்கல்யாணம் நடக்கிறது. ஒரு கல்யாணம்ங்கிறது வேற, திருக்கல்யாணம்ங்கிறது வேற. இப்ப மனிதர்களான நமக்கெல்லாம் நடந்ததுன்னா அதுக்கு பேர் கல்யாணம். ஒரு தெய்வத்திற்கு ஆலயத்தில் நடத்தி வைக்கிறதுக்கு பேர் என்ன? திருக்கல்யாணம். ஏன்னா தெய்வம் தொடர்பானது. நம்ம கல்யாணத்துக்கு யாரானும் வந்தாலும் பரவாயில்ல, வராட்டினாலும் பரவாயில்ல, கல்யாணம் நடக்க போகிறது. ஆனால் ஒரு தெய்வங்களுக்கு நடக்கக்கூடிய திருக்கல்யாணத்தை நாம் போய் தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா நமக்கு சகலவிதமான ஐஸ்வர்யங்கள் வளங்கள் நம்ம வாழ்க்கையில் சேரும். ஒரு குடும்பத்தில் தாம்பத்தியம் அப்படிங்கிறது மேலோங்கும். அதனால தான் தெய்வங்களுடைய திருக்கல்யாணத்தை நம்ம அவசியம் தரிசிக்கணும் அப்படிங்கிறது. அப்பேற்பட்ட தெய்வீக திருக்கல்யாணம் இந்த மயிலத்தில் நடக்கிறது. நடந்த பிறகு அதே திருக்கோலத்திலேயே முருகப்பெருமான் இந்த திருத்தலத்திலே காட்சி தருகிறார். இதுதான் மயிலம் திருத்தலத்தினுடைய சிறப்பு. பல கோவில்களை பார்த்தீங்கன்னா முருகன் பலவிதமான ரூபங்களில் காட்சி தருவார். இங்கே தான் திருக்கல்யாண கோலம். இந்த திருத்தலத்தை தரிசனம் பண்ணினா அத்தனை சிறப்பு காணப்படுகிறது. இவெல்லாம் முடிஞ்ச பிறகு யார் அனுப்பிச்சது பாலசித்தரை? சிவபெருமான். எங்கிருந்து அனுப்பிச்சார்? கைலாயத்திலிருந்து. எதற்காக? சைவத்தை வளர்க்கறதுக்காக. சிவபெருமான் சொல்றாராம் யார்கிட்ட? பாலசித்தர்கிட்ட, நீ வந்த பணிகள் நன்றாக முடிந்து கொண்டிருக்கின்றன, இன்னும் சில காலம் நீ இதே இடத்திலேயே வாழ்ந்து இந்த முருகப்பெருமான் எனது மகனுக்கு பக்கத்திலேயே நீ சமாதி கொள்ள வேண்டும் அப்படின்னு சிவபெருமான் சொல்லி இதே திருத்தலத்திலேயே பாலசித்தர் வாழ்ந்தாராம், இங்கேயே சமாதி ஆனாராம். இப்போ இந்த கோவிலில் ஒரு முக்கியமான விசேஷத்தை சொல்லணும். முருகனுக்கு உண்டான திருவிழாக்கள் அப்படின்னா அதில் கந்த சஷ்டி ரொம்ப விசேஷம். கந்த சஷ்டி நடக்கிற பெரும்பாலான ஆலயங்களில் முருகப்பெருமான் யாருக்கிட்டேருந்து வேல் வாங்குவார்னா அம்மா கிட்டேருந்து, பராசக்தி கிட்டேருந்து தான் வேல் வாங்குவார். இந்த திருத்தலத்தில் முருகப்பெருமான் யார்கிட்ட திரும்ப வேல் வாங்குவாராம்? அம்மா கிட்ட கிடையாது, பாலசித்தட்டேருந்து வேல் வாங்குவாராம். பாலசித்தட்டேருந்து வேல் வாங்கி தான் இந்த இடத்துல சூரசம்ஹாரமானது நடக்குமா. அப்படின்னா இந்த பாலசித்தர் எப்பேற்பட்ட சக்தி கொண்டவர், எப்பேற்பட்ட தவ வலிமை கொண்டவர். இந்த பாலசித்தரையும் இந்த முருகப்பெருமானையும் மயிலம் திருத்தலத்தில் நம்ம தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா நாம் வாழ்வாங்கு வாழ்வோம், நமக்கு சகலவிதமான வளங்களையும் கிடைத்தவர்கள் ஆகிவிடுவோம். அப்பேற்பட்ட சிறப்பு இந்த மயிலம் திருத்தலத்திற்கு உண்டு. திண்டிவனத்திலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இந்த மயிலம் திருத்தலத்தை தரிசனம் பண்ணி அந்த முருகப்பெருமானுடைய பரிபூரணமான அருள் நமக்கு கிடைச்சது அப்படின்னாலே நமக்கு சகலவிதமான வளங்களும் கிடைத்துவிடும். அப்பேற்பட்ட அருமையான ஆலயம் நமக்கு கிடைத்திருக்கிறது. நாளைய நிகழ்வில் ஒரு புதிய நிகழ்வை காணலாம். நன்றி, வணக்கம்.